வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு குழந்தை உலகத்துக்கு உலா வரக்கூடிய தருணம் ஒரு புதிய உலகமே உருவாகுது. நாம் எல்லாருக்கும் மகிழ்ச்சியை தருது, அப்படிதானே? ஒரு வருடத்துக்குள்ளாடி குழந்தையானது தாயை தெரிஞ்சுக்குது, புன்னகையால் பதிலளிக்க கற்றுக்குது, நகர ஆரம்பிக்குது, சத்தமில்லாமல் பேசக்கூட ஆரம்பிக்குது. இந்த பாதையை தான் நாம் குழந்தையோட உடல், மன, மொழி, பார்வை, உணர்ச்சி வளர்ச்சின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையில் இது மனதை கவரக்கூடிய ஒரு வளர்ச்சி பயணம். இந்த பயணத்தை நீங்களும் ரசிக்கலாம், புரிஞ்சிக்கலாம். வாங்க, எப்படி ஒரு வியப்பான குழந்தையா வளருதுன்னு பார்க்கலாம். அதுவும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்ப்போம், ஓகேவா? ஃபஸ்ட்டு உடல் வளர்ச்சி. உடல் வளர்ச்சின்னு பார்க்கும்போது ஆரோக்கியமான பயணம். குழந்தை கழுத்தை நேராக வைக்க முயற்சி பண்ணுது, தலையை தூக்க முயற்சி பண்ணுது, தவள முயற்சி பண்ணுது, நிற்க முயற்சி பண்ணுது, நடக்க கூட முயற்சி பண்ணுது. ஷார்ட்டாக பார்க்கணும் அப்படின்னா வளர்ச்சியோட தொடக்கம் தலையை தூக்குறது, வளர்ச்சியோட உச்சம் நடைய தொடங்குறது. தலை தூக்கி தொடங்கும் பயணம் ஒரு நாள் அம்மாவை நோக்கி நடந்து வரும் காலடியாக முடிகிறது. இந்த உடல் வளர்ச்சி தான் ஒரு குழந்தை உலகை தொட முயல்கின்ற முதல் அடி, சரியா? செகண்ட், மன வளர்ச்சி. மன வளர்ச்சின்னு பார்க்கும்போது வலிமையான பயணம். ஒரு சத்தத்தை உணர்ந்து திரும்பி பார்க்குது, சிரிக்குது, பொம்மையை எடுக்க முயற்சி செய்து, இதெல்லாமே மன வளர்ச்சியை பொறுத்தது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா கண்ணால் பார்த்ததை மனதால் சிந்திக்குது. சப்போஸ் பொம்மை கீழே விழுந்துச்சு அப்படின்னா எங்கே போச்சு அப்படின்னு தேட தொடங்குது. இது எல்லாமே மன வளர்ச்சி சார்ந்தது. இந்த மன வளர்ச்சி தான் குழந்தைய மனிதனாக்கும் மந்திரம். தேர்டு, மொழி வளர்ச்சி. மொழி வளர்ச்சின்னு பார்க்கும்போது அதிசய பயணம். முதல் மொழி அழுகை மூலமாக தான் தெரிவிக்குது. அப்புறம் அம்மா பேசக்கூடிய ஒலியில் சிரிக்குது. ஒரு நாள் திடீரென அம்மா என்று அழைக்குது. இதுதான் மொழி வளர்ச்சி. இந்த மொழி வளர்ச்சியால தான் பாசம் குரலாகிறது. ஃபோர்த் ஒன், பார்வை வளர்ச்சி. பார்வை வளர்ச்சின்னு பார்க்கும்போது அற்புதமான பயணம். உணர்வையும் அறிவையும் இணைக்கக்கூடியது தான் பார்வை. முதல்ல அம்மாவின் முகத்தில் தான் உலகத்தை பார்க்குது. அப்புறம் ஒளி, நிறம், அசைவு அனைத்தையும் கண்களால் கதையாக வாசிக்க தொடங்குது. இந்த பார்வை வளர்ச்சி தான் உலகை உணரத் தொடங்கும் வழி.
ஃபிஃப்த்து, உணர்ச்சி வளர்ச்சி. உணர்ச்சி வளர்ச்சின்னு பார்க்கும்போது அன்பான பயணம். முதல்ல அம்மாவோட புன்னகையை பசுமையாக விழுங்கி அதோட இதயம் முதல் முறையாக புன்னகை பூ பூக்குது. பேச தெரியாமலேயே கண்ணீரையும் சிரிப்பையும் உணர்த்தும் இந்த மொழி தான் உணர்ச்சி வளர்ச்சி. உணர்ச்சி வளர்ச்சி தான் குழந்தைய உணர்வு பூர்வ மனிதனாக்குது. ஆக குழந்தையின் வளர்ச்சி அப்படிங்கிறது அது ஒரு இசை போல, ஒவ்வொரு நாளும் புதிய சுரம், ஒவ்வொரு மாதமும் புதிய இசையமைப்புகள். அந்த சிறு கண்கள் பார்த்த ஒவ்வொரு பொருளும், அந்த சின்ன விரல்கள் தொட முயன்ற ஒவ்வொரு பொம்மையும், அந்த அழகிய உதட்டால் உதிர்த்த புன்னகையும் ஒரு புதிய உலகத்தை தெரிந்து கொள்ளும் வழித்தடம். ஒரு குழந்தையோட சிரிப்பில் ஒரே நேரத்தில் உடலோட முயற்சி, மனதோட ஆர்வம், மொழியோட மரபு, பார்வையின் பயணம், மனம் நிறைந்த உணர்ச்சி பாசம் ஒருங்கிணைந்து வளருது. இந்த வளர்ச்சிக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த குழந்தைக்கு பாதுகாப்பான உலகத்தை நாம் காமிக்கிறோம். நீங்கள் ஒரு பெற்றோராக இந்த பயணத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு குழந்தையால ஒரு உலகத்தையே வளர்க்குறீங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புன்னகையை தந்திருந்துச்சு அப்படின்னா இதை ஒரு தாயிடமோ தந்தையிடமோ எதிர்பார்க்கும் யாரிடமாவது பகிருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை அழுத்துங்க. பயனுள்ள வீடியோ உங்களை எதிர்பார்க்கிறது. இன்னும் பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம். நன்றி.